ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் வேத வசனத்தை கொண்டு சில காரியங்களை அறிந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். அது என்னவென்றால், தசம்பாகம் கொடுக்க வேண்டுமா என்பது இன்னைக்கு அநேகருடைய கேள்வி. கண்டிப்பாக நல்ல கேள்விதான். தசம்பாகம் கட்டாயமாக நாம் கொடுக்க வேண்டியது அவசியம். யாருக்கு கொடுக்க வேண்டும் தசம்பாகம்? காணிக்கை என்பது வேறு, தசம்பாகம் என்பது வேறு. மல்கியாவில் நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிந்த வசனம், நீங்கள் தசம்பாகம் காணிக்கையில் என்னை வஞ்சித்தீர்கள் என்று ஆண்டவர் எழுதுகிறார் இல்லையா? தசகமாக பாகம் என்பது ஊழியர்களுடைய சம்பளம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. லேவி எண்ணாம் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், அதை நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எவ்விடத்திலும் புசிக்கலாம், அது நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் செய்யும் பணிவிட ஈடாய் உங்கள் சம்பளம் என்று எழுதியிருக்கிறார். அவரே ஒரு சபையை நடத்துகிற ஊழியக்காரனுக்கு தேவன் கொடுக்கிற சம்பளம் தசம்பாகம் என்பது விளங்கி கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தசம்பாகத்தை குறித்து நாம் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். தசம்பாகம் சபை நடத்துகிற ஊழியனுக்கு கொடுக்க வேண்டும். மற்ற காணிக்கையெல்லாம் மற்ற ஊழியர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் ஒருவேளை விரும்பினால் ஒரு சில ஊழியங்களை தாங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் காணிக்கையை கொடுக்கலாம். ஆனால் தசம்பாகத்தை கொடுக்கக்கூடாது. நீங்கள் எந்த சபைக்கு போறீர்களோ, எந்த சபையில் இருக்கிறீர்களோ, கட்டாயமாய் அந்த சபைக்கு அந்த ஊழியக்காரங்க தான் கொடுக்க வேண்டும். காரணம், இது அவனுடைய சம்பளம் என்பதை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு புரியுமானவர்களே? அப்படியே அதிலே நம்ம 18ஆம் அதிகாரத்திலையும் அதிலே ஆண்டவர் மிக தெளிவாய் எண்ணாகமத்தில், இதோ லேவியின் புத்திரர் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடை செய்கிற அவர்களுடைய வேலைக்காக இஸ்ரவேலுக்குள்ள எல்லாவற்றிலும் தசம்பாகத்தை அவர்களுக்கு சுதந்திரமாய் கொடுத்தேன். ஆண்டவர் சொல்கிறார், இவர்களுக்கு உலக பிரகாரமாய் பங்கு பாகம் இல்லாதனால நானே இவர்களுடைய சுதந்திரம் லேவிக்கு என்று எழுதுகிறார். அவே இந்த சபை நடத்துகிற ஊழியக்காரனுடைய கர்த்தர் கொடுக்கிறது தான் சம்பளம் தசம்பாகம், 10ல் ஒரு பங்கு. இது பழைய ஏற்பாடு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் 10ல் ஒரு பங்கு கொடுப்பது இல்லை. காரணம், பழைய ஏற்பாடு வேறு, நான் அப்படி செய்கிறேன், அது உங்களுக்கு புரிந்தால் புரிந்து கொள்ளுங்கள். 10ல் ஒரு பங்கு பழைய ஏற்பாடு.
ஆனால் பழைய ஏற்பாட்டில் ஒரு ஸ்திரீயை தொட்டாதான் விபச்சாரம், புதிய ஏற்பாட்டில் பார்த்தாலே விபச்சாரம். பழைய ஏற்பாட்டில் ஒருத்தனை கொலை பண்ணாதான் கொலை, புதிய ஏற்பாட்டில் பகைத்தாலே கொலை. ஜாஸ்தியாக சொல்கிறார். ஆகவே பழைய ஏற்பாட்டில் 10%, என்னை பொறுத்தவரை புதிய ஏற்பாட்டில் நான் நினைக்கிறது அந்த பழையசே பிடிக்கக்கூடாது, புதுசாக வந்துடணும். அட்லீஸ்ட் ஒரு 20% நம்ம போகணும். அல்லது முழுமையான கடவுளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியதுதான் இங்கே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கவனிக்கணும். அவை போகட்டும், அது உங்களுடைய அபிப்பிராயம் எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் இந்த திட்டமாய் சொல்கிறார், நீ இது ஆசரிப்பு கூடாரம் செய்யும் பணிவிடைக்கு ஈடான உங்கள் சம்பளம் என்று எழுதுகிறார். இன்றைக்கு அநேகர் யூடியூப்ல ஏதோ ஏதோ போடுகிறார்கள். என்னவென்றால், இந்த நல்ல கவனிங்கள், தசம்பாகம் சபைக்கு கொடுக்க வேண்டியதில்லை. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் நல்லா கவனிங்கள். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு உழைப்புக்கு அந்த கம்பெனி தான் காசு சம்பளம் கொடுக்கணும். அந்த கம்பெனி உங்களை பார்த்து, எப்பா நீ எனக்கு வேலை செய்ப்பா, ஆனால் நான் உனக்கு சம்பளம் தர மாட்டேன், நீ எங்கேயாவது போய் கையேந்தி சாப்பிட்டுக்குன்னு சொல்லுமா? உலகமே சொல்லாத எவனாவது சம்பளம் இல்லாத வேலை செய்வானா என்றெல்லாம் ஆண்டவர் கேட்கிற காரணம் அதுதான் இல்லையா? அப்படியானால் இந்த ஊழியக்காரனுடைய கடவுளால் கொடுக்கப்படுற சம்பளம் தான் தசம்பாகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காணிக்கை என்பது மற்ற ஊழியக்காரர்களுக்கு மற்ற ஊழியங்களுக்கெல்லாம் அனுப்பலாம். நீங்கள் இந்த தசம்பாகத்தை எடுத்து, சிலர் இன்னொரு காரியத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஒரு சபையில போறீங்க, நீங்க ஒரு வேளை ஒரு 50,000 அவங்களுக்கு தசம்பாகம் கொடுக்கணும்னா, இல்லை இது இருக்கப்பட்ட சபை, ஆனால் நான் இதை பிரிச்சு 5 விதமான ஊழியத்துக்கு கொடுக்கிறேன் என்றால் அதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். நான் உங்களுக்கு வெளிரங்கமான ஒரு காரியத்தை சொல்ல புரிகிற மாதிரி, ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் ஒருத்தன் வேலை செய்கிறான், அவனுக்கு 10 லட்ச ரூபா சம்பளம். அதே கம்பெனியில் ஒருத்தன் கார் ஓட்டுறான், அவனுக்கு 25,000 ரூபா சம்பளம். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இவன் இவ்வளோ சம்பளம் வாங்குறானே, அதனால இந்த 10 லட்சத்தை எடுத்து பிரித்து கொடுக்கலான்னு என்றால் அது அநீதி. நீங்கள் உங்கள் பார்வை அல்ல. ஆண்டவர் என்ன சொன்னாரு? சாமுவேல், நீங்க பார்க்கிற பிரகாரமா நான் பார்ப்பதில்லை. நல்ல கவனிங்கள், இது அவனுடைய சம்பளம். அவன் IT company அவனுக்கு 10 லட்சம் கொடுக்குன்னா அது அவனுடைய தகுதி உழைப்புக்காக கொடுக்கப்படுகிறது. அது இங்கே இது சமநிலையை கொண்டு போகாது. இதுதான் தேவனுடைய நீதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் போற எந்த சபையா இருந்தாலும் அது எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்க அவங்களுக்கு கொடுப்பது நீங்கள் கொடுக்கிற கடவுள் அவங்களுக்கு கொடுக்கிற சம்பளம்.
சிலர் இப்படி சொல்வார்கள், நாங்க ஏன் மொத்த பணத்தையும் கொடுக்கணும், இதை 10 ஊழியத்துக்கு பகிர்ந்து கொடுக்கலாமே. எனக்கு அருமையான சகோதர சகோதரி, நினைத்து பாருங்கள், இன்கம் டேக்ஸ் நம்ம கட்டுறோம். ஏன்னா கவர்மெண்ட் நமக்கு வேலை வாங்கி கொடுச்சுதா, எதுனா பண்ணுச்சா, நம்மளை பராமரிச்சுதா? எதுவும் இல்லாத அவங்களுக்கு ஏன் நம்ம இன்கம் டேக்ஸ் கட்டணும்? கவர்மெண்ட்டை கேட்டு பாருங்களேன். இன்னைக்கு தவறாய் வாட்ஸ்அப்பில், யூடியூப்ல அநேகர் செய்திகள் கொடுக்கிறார். நீங்கள் எந்த செய்தியாக இருந்தாலும் அது வசனத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். தேவன் உங்களை அங்கீகரிக்க மறந்து போகாதீர்கள். ஆகவே தசம்பாகம் என்பது ஊழியக்காரனுக்கு, அந்த சபை நடத்துகிற ஊழியக்காரனுக்கு கர்த்தர் கொடுக்கிற சம்பளம். அந்த சபைக்கு தான் கொடுக்கணுமா, அந்த ஊழியக்காரனுக்கு தான் கொடுக்கணுமா? அப்படி என்றால் நீங்கள் வாருங்கள், நான் உங்களுக்கு திட்டமாய் காண்பிக்கிறேன். ஆதியாகம புஸ்தகத்துல 14ஆம் அதிகாரத்தை எனக்கு நேரம் இல்லாத காரணத்தால் நான் இதை சுருங்கி உங்களுக்கு சுருக்கமான செய்தியாய் சொல்கிறேன். 14ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் தேவன் இதை எழுதி வைத்த காரணம் என்ன அப்படி என்றால், ஆபிரகாம் யுத்தத்துக்கு போய் வாக்குத்தத்தங்களை பெற்றவன் ஜெயித்து வரும்பொழுது 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியன் என்ற சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுத்தார். யார் கற்றுக் கொடுத்தது? ஆபிரகாம் காலத்துல பழைய ஏற்பாடே இல்லையே. ஆபிரகாம் கிருபையினாலே அழைக்கப்பட்டான். பழைய ஏற்பாட்டுக்கு ஆபிரகாம் காலத்துல பழைய ஏற்பாடு கொடுக்கப்படவில்லை. ஆனால் தசம்பாகம் கொடுக்கப்பட வேண்டும் என்று யார் அவனுக்கு கற்றுக் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அவனும் அதனால்தான் அவன் ஈசாக்கு, யாக்கோபும் தனக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் கடவுளுக்கு தசம்பாகம் கொடுத்தான். ஆதியாகமத்தில் எழுதியிருக்கிறார். தேவன் அவர்களோடு பேசியிருக்கிறார் மிக திட்டமாய். அப்ப இங்க பார்த்தோன்னா இந்த ஆபிரகாம் ஜெயித்து வரும்பொழுது ஆபிரகாம் இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுத்தான். யாருக்கு? இந்த மெல்கிசேதேக்கு. இந்த மெல்கிசேதேக்கு என்றால் எபிரேயர்ல ஆண்டு ஆசாரியத்தை உடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிறது மெல்கிசேதேக்கு என்று பவுல் இதை குறித்து பேசுகிறார். பிரியமானவர்களே, இங்க கவனிங்க, இந்த மெல்கிசேதேக்கு வந்து இவருக்கு என்ன கொடுத்தாரா? அப்பமும் திராட்சரசமும். கவனியுங்கள், வேதத்தை நன்றாய் கவனிங்கள். அப்பமும் திராட்சரசம் கொடுத்த அந்த ஆசாரியனுக்கு இவன் எல்லாவற்றிலும் தசமாம் கொடுத்தான். அப்ப அப்பமும் திராட்சரசம் என்றால் எதை குறிக்கிறது?
ஆண்டவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் கொடுக்கிற சபை, நீங்க போற சபைக்கு தான் உங்கள் தசம்பாகத்தை கட்டாயமாய் கொடுக்க வேண்டும். அது எவ்வளவு பெரிய பணக்கார சபையா இருந்தாலும் அது உங்களுக்கு கேள்வி அல்ல. அவைகளை குறித்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. அல்லது அதை வாங்கின ஊழியக்காரன் என்ன பண்ணுகிறான் என்பது நீங்கள் கேட்கக்கூடாது. அதை வாங்கின ஊழியக்காரன் அதை செலவிடுறதுலாம் அது கர்த்தருக்கும் அவங்களுக்கும் கணக்கு. நான் இப்படி சொல்லட்டும், உங்களுக்கு புரியுமா இல்லை புரிகிற மாதிரி. நீங்க ஹவுஸ் டேக்ஸ் கட்டுறீங்கன்னு வச்சுங்க, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு பணம் இருக்குது, நான் ஏன் ஹவுஸ் டேக்ஸ் கட்டணும்னு நிறுத்தி பாருங்க, என்ன பண்ணுவாங்க? கரண்ட் பில் கட்டணும், ஏன் கட்டணும்? கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ காசு இருக்குதே, அது இல்லாத வழியை போகணும் கொடுத்து பாருங்க என்ன ஆகும்னு. அது மாதிரி தான் நம்ம சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு வேதத்தின் அடிப்படையில் எதையும் சிந்திப்பதில்லை. அவர்களுக்கு என்ன தோன்றுகுதலோ அதையெல்லாம் நாம் சத்தியமாக்கி விட முடியாது. வேதம் என்ன சொல்கிறது? கடைசி நாளில் கர்த்தர் நம்மை கேட்பார், நான் சொன்ன வசனத்தின்படி வாழ்ந்தாயா? அந்த வசனம் தான் நம்மளை நியாயம் தீர்க்கும். புரியுமாளே? ஆகவே அவன் திராட்சை ரசமும் அப்பமும் கொடுத்தான் என்று எழுதியிருக்கு. இவனுக்கு இந்த மெல்கிசேதேக்குக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுத்தான். இந்த மெல்கிசேதேக்கு எபிரேயர்ல ஆண்டவராகிய இயேசுவுக்கு ஒப்பிட்டு பேசுகிறதை நாம் வாசித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட. ஆகவே தசம்பாகம் என்பது ஆசாரியனுடைய பங்கு. ஆகவே ஆடை பலியிடும் பொழுது இந்த இந்த பகுதியை ஆசாரியனுக்கு கொடு என்றே ஆண்டவர் கட்டளையிட்டு இருக்கிறதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. கடவுளால் இது அவனுக்கு கொடுக்கப்படுற சம்பளம், அதை நீங்கள் பிடித்து விடக்கூடாது. அல்லது நான் இப்போ ஒரு பெரிய கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு 10 லட்ச ரூபா சம்பளம். அந்த கம்பெனி ஏன் நான் உனக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும்? ரோட்டில் இல்லாத பிச்சைக்காரெல்லாம் இருக்கிறான், மற்றவங்களாம் இருக்கிறான், ஆனாலும் உன் சம்பளத்தை தூக்கி அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்களுடைய தகுதி, உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வேலைக்காக கொடுக்கப்படுற சம்பளம் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். அநேக தவறாக இன்றைக்கு யூடியூப்ல பிரசங்கம் பண்ணி கொள்கிறாள். நீங்கள் தசம்பாகத்தை நீங்கள் போகிற சபை பணக்கார சபையாக இருந்தால் அது கொடுக்கக்கூடாது. யார் சொன்னது அப்படின்னு அவங்க உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போக போகிறாங்களா? தேவனுடைய வசனம் உங்களை நியாயம் தீர்க்கும். நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கு. நீங்கள் அவர்கள் செலவிடுவது கடவுள் கணக்கு கொடுக்கலாம், அது அடுத்த காரியம். அது உங்களுக்கு காரியம், மிஞ்சின காரியத்தில் தலையிட்டு கொள்ளக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே பிரியமானே, அதை தூக்கி நான் அவருக்கு கொடுக்கிறேன் இவருக்கு கொடுக்கிறேன்லாம் ஆண்டவர் அங்கீகரித்து கொள்ள மாட்டார்.
எந்த சபையில நீங்க கர்த்தருடைய பந்தி எடுக்கிறீர்களோ, எந்த சபையில நீங்கள் அங்கத்தினர்களோ, உங்கள் தசம்பாகத்தை அந்த சபைக்கு தான் நீங்க கொடுக்கணும். மற்ற சபை ஏழையா சபையா இருக்குதோ அதெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடாது. ஏழை சபை பணக்கார சபைலாம் இல்லைங்க. ஆண்டவர் தான் அந்தந்த சபைக்கு இப்போ உத்தரவாதி, அவர் தான் போஷிக்கணும். அவர்கள் ஏன் அப்படி இருக்கிறாள் என்று கேட்டீங்கன்னா கடவுள் தான் அதுக்கு விளக்கம் சொல்வார். அவள் சரியா இல்லை, உண்மை இல்லை, அதனால நான் அவங்களை ஆசீர்வதிக்கல. நீங்க எல்லாத்தையும் சரிப்படுத்தி விட முடியுமா? அவங்களுடைய தவறான காரியங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். தசம்பாகம் என்பது ஆசாரியனுடைய சம்பளம். ஆகவே அதை கட்டாயமா அதில் தான் கொடுக்க வேண்டும். மற்ற எல்லாவற்றையும் வசனத்தை எடுத்து காண்பிக்க எனக்கு நேரம் இல்லாத காரணத்தால் நான் சுருக்கமாய் நான் இதை பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே அது உங்களுடைய வேலை அல்ல. உங்களுக்கு தேவன் என்ன சொன்னாரோ அதை தான் செய்ய வேண்டும். அவர் பிரித்து கொடுப்பது அவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், அதெல்லாம் அவர் பார்த்துக்கொள்வார். பிரியமானே, அவே கட்டாயமா யாரும் கூலி இல்லாம வேலை செய்ய மாட்டாங்க. தசமங்கெல்லாம் கொடுக்காதீங்கன்னு யாரா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்க, நீங்க கூலி இல்லாத வேலை செய்யுங்க. அந்த கம்பெனியில் வேலை செய்துட்டு வேற கம்பெனியில் போய் சம்பளம் வாங்கிக்கோங்க. அது மாதிரி இயேசுநாதரை அழைச்சிட்டப்பா, நீ என் வேலையை செய்ப்பா, கூலி இல்லாத வேற எங்கன்னா போய் பயிற்சிங்கன்னு சொல்வாரா? பவுல் என்ன சொல்றார் கொரிந்தியர்ல? தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் என்று எழுதுகிறார். ஆகவே பாருங்க, அதுல எழுதும்போது 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்துல போர் அடிக்கிற மாட்டை வாய் கட்டா என்று மோசேயின் பிரமாணத்தை எழுதுகிறேன். தேவன் மாடுகளுக்காய் கவலையா இருக்கிறாரோ? நமக்காகத்தான் இதை சொல்கிறார். உழுகிறவன் நம்பிக்கையோடு உழவும், போர் அடிக்கிறவன் தன் நம்புகிறது பங்கடைவேன் என்று நம்பிக்கையோடு போரடிக்க வேண்டியது. ஆகையால் இது நமக்காகவே எழுதியிருக்கிறார் இல்லையா? ஆகவே அது அவனுடைய சம்பளம். அதை நீங்கள் அவர்கள் இப்படி சொன்னா இவ்வளவு அதெல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். வேதம் ரொம்ப தெளிவா இருக்குது. ஆண்டவருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக, ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. மேலும் நிறைய வசனங்களை எடுத்து காண்பிக்க எனக்கு நேரம் இல்லாத காரணத்தால் இதை சுருக்கமாய் சொல்றேன். உங்களுடைய கொடுக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் அதை கொடுங்கள். அப்பொழுதுதான் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மற்றபடி தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் நாம் செயல்பட்டாலும் கூட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க மாட்டார். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்காது. God bless you.